வணக்கம் நண்பர்களே, TNPSC குரூப் ஒன்று முதன்மை எழுத்துத் தேர்வுக்கான விரிவான தயாரிப்பு உத்திகள் பற்றி பேசும் தொடரின் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் TNPSC குரூப் ஒன்று தேர்வின் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து இந்த ஆண்டு துணை ஆட்சியருக்கான பணி நியமன ஆணையை பெற்ற தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சௌமியா குமார் பேசுகிறார். TNPSC குரூப் டூ தேர்விலும் அவர் மாநில அளவில் நான்காவது இடத்தை பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. TNPSC குரூப் ஒன்று தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் அறுநூற்றி பதினேழு. TNPSC குரூப் டூ தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் இருநூறு புள்ளி ஏழு ஐந்து. இந்த காணொலியில் TNPSC குரூப் ஒன்று முதன்மை தேர்வுக்கு எப்படி நோட்ஸ் எடுத்து படிப்பது என்பது பற்றியும் தேர்வை எவ்வாறு அணுக வேண்டும் என்பதை பற்றியும் விளக்கமாக பேசியுள்ளார். வாருங்கள் கேட்கலாம்.
ஸோ நீங்கள் வந்து இந்த எல்லா சப்ஜெக்ட்ஸுமே வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரையராக இந்த இந்த ரிசல்ட்ஸ் வரதுக்கு முன்னாடி எவ்வளோ நோட்ஸ் எடுத்து வைக்க முடியுமோ ரெண்டு மூணு சப்ஜெக்டை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து நோட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அண்ட் நோட் மேக்கிங் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப கிறிஸ்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து கிறிஸ்பாக நோட்ஸ் எடுக்கிறோமோ ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எல்லாத்த விட இம்பார்ட்டன்ட் என்னன்னா வந்து ரைட்டிங் தான். நீங்கள் வந்து எவ்வளோ படித்தாலும் நீங்கள் வந்து அதை எழு அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கொஷனுக்கு வந்து ஆன்சர் ஆர்டிகுலேட் பண்ணி எழுதுறது தான் இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஸ்பீட் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா பேப்பர் கம்ப்ளீஷன் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து எப்போ நம்மளால வந்து ஸ்பீட் இம்ப்ரூவ் பண்ண முடியும்னா, ஒரு விஷயத்த நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் தரவாக படிக்கிறீங்களோ அங்கே போய் அப்போ தான் உங்களுக்கு ஃப்ளோ கிடைக்கும். ஸோ அங்கே போய் நம்ம யோசிச்சுட்டு இருக்க இருக்க தான் நமக்கு வந்து ஸ்பீட் எப்போவுமே கம்மியாகும். ஸோ நீங்கள் படிக்கிறப்பவே தரவாக படிச்சீங்கன்னா உங்களுக்கு அவங்க உங்கள் அங்கே அங்கே போய் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளோ கிடைக்கும். ப்ரிப்பேர் பண்ணுறப்பே செம்ம கிறிஸ்பாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொன்று என்னென்னா வந்து TNPSC யில் வந்து ஒரு மித்து இருக்கும், ஹேண்ட் ரைட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தால் மட்டும் தான் நமக்கு வந்து ஸ்கோர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி வந்து கிடையாது. உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக வந்து ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. உங்களால் ஹேண்ட் ரைட்டிங் மாற்ற முடியலன்னா உங்களோட ப்ரெசன்டேஷனில் உங்களோட எஃபர்ட்டை போடுங்க. ப்ரெசன்டேஷன் இந்த சென்ஸ் வந்து ஒரு ஆன்சரோட அலைன்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற இப்போ ஒரு நம்பரிங் போடுறீங்கன்னா ஒன்லேருந்து டென் நம்பர்ஸ் எழுதுறீங்கன்னா அந்த ஒன் டு டென் ஒரே லைனில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களோட சப் ஹெட்டிங்ஸ் எல்லாமே ஒரு லைனில் இருக்கணும். அண்ட் சப் ஹெட்டிங்ஸ் கீழே இருக்கிற சப் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஒரு லைனில் இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து அலைன்மெண்ட்டை கரெக்டாக பண்ணீங்கனாலே உங்களோட ப்ரெசன்டேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகிடும். எல்லாத்துக்கும் மேலே என்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா நம்ம எடுத்து வச்ச நோட்ஸோ இல்லை என்ன சோர்சஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ரிவைஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி உங்களோட ரிவிஷனை வந்து ரொம்ப கிறிஸ்பாக வச்சுக்கோங்க. நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறப்பவே ரொம்ப கிறிஸ்பாக நோட்ஸ் நீங்கள் வந்து எடுக்கிறப்பவே ரொம்ப ஷார்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து எப்படி ரிவைஸ் பண்ணோம்னா நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி தான் படிப்போம். ஸோ எல்லாமே மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி தான் படிப்போம். நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி படிக்கிறப்போ ஒரு நோட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி படிக்கிறப்போ உங்களுக்கு நிறைய நிறைய டைமென்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு மைண்டில் ரீட்டைன் ஆகுறது வந்து நல்லா ரீட்டைன் ஆகும். ஸோ நல்ல சர்க்கிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க, நல்ல ஸ்டடி சர்க்கிள் வச்சு படிங்க, ரிவைஸ் பண்ணுங்க. அண்ட் அதுக்கு மேலே நான் எப்படி நான் வந்து ரிவிஷன் வந்து எனக்கு எப்படி நான் என்னோட இது எப்படி இருக்கும்னா, நான் எப்பவுமே எழுதி பார்த்து தான் வந்து படிப்பேன். ஸோ ஒரு டாபிக் படிக்கிறேன்னா அந்த சப்ஹெட்டிங்ஸ் மட்டுமாச்சும் வந்து அந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வாட்டி அந்த பத்து சப்ஹெட்டிங்ஸும் எழுதி பார்த்துருவேன். அப்போ தான் எனக்கு வந்து மைண்டில் வந்து ரீட்டைன் ஆகும். அண்ட் சொல்லி பார்க்கறதுமே நான் வந்து எப்படின்னா, நான் எப்படி ஃபாலோ பண்ணுவேன்னா, நான் வந்து மெதுவாக சொல்லி பார்க்க மாட்டேன், பொறுமையாக யோசிச்சு சொல்லி பார்க்காம ரொம்ப வேகமாக சொல்லி பார்ப்பேன். அந்த டென் பாயிண்ட்ஸோ இல்லை ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸோ வந்து டக்கு டக்கு டக்குன்னு அந்த ப்ரெஷர்லேயே நான் வந்து சொல்லி பார்க்கணும்னு நினைப்பேன். ஏன்னா நமக்கு எழுதுறப்போ வந்து அங்கே பொறுமையாக நமக்கு யோசிச்சு எழுதுறதுக்கு வந்து டைமே இருக்காது எக்ஸாம் அப்போ. ஸோ நீங்கள் படிக்கிறப்பவே வந்து ரொம்ப ரேப்பிடாக நீங்கள் ரிகலெக்ட் பண்ணுறது வந்து வேகமாக, இப்போ ஃபீச்சர்ஸ் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனோ இல்லை ஏதோ ஒன்று இருக்குன்னா அந்த பத்து சப்ஹெட்டிங்ஸும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து சொல்லி பாருங்க. இந்த ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் இங்கேயே படிக்கிறப்பவே ஃபாஸ்ட்டாக சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே எழுதுறப்ப வந்து அந்த ஃபாஸ்ட்னஸ் வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து ரேப்பிடாக எழுதுறதுக்கு வரும். ஸோ நீங்கள் வந்து நான் ரிகலெக்ட் பண்ணுறப்போ அந்த ப்ரெஷரோட அந்த ஃபாஸ்ட்டில் வந்து நான் வந்து சொல்லி பார்ப்பேன். இது வந்து நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ப்ரெசன்டேஷனில் வந்து ஹேண்ட் ரைட்டிங் உங்களால் வந்து மாற்ற முடியலன்னா உங்களோட ப்ரெசன்டேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ நீங்கள் எழுதுகிற பென் வந்து ரொம்ப டிசைட் பண்ணும் உங்களோட ஃப்ளோ அண்ட் ஸ்பீடை. ஸோ உங்களுக்கு என்ன பென் வந்து செட் ஆகுதோ முன்னாடியே வந்து எழுதி பாருங்க. ஏன்னா ஒரு ஒரு பென்லேயும் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரோக் இருக்கும், ஒரு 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 ஸ்பீட் வரும். நான் வந்து ஃபஸ்ட்டு நான் அட்டெம்ப்டில் வந்து பைலட் we seven use பண்ணேன். அண்ட் அப்போ எனக்கு அது வந்து செட் ஆன மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து வி டென்னில் தான் நான் வந்து எழுதினேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பென் வந்து செட் ஆகுதோ பத்து பெண்ணோ எத்தனை பெண்ணோ வந்து நீங்கள் எழுதி ஒன்று ஒன்றுத்துலேயும் எதில் உங்களுக்கு ஹையஸ்ட் ஸ்பீட் வருது, எதில் ஸ்ட்ரோக் வருதுன்னு கண்டுபிடிங்க. பென் கண்டிப்பாக வந்து ரோல் ப்ளே பண்ணும். ஸோ வந்து நீங்கள் வந்து என்ன பெண்ணை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போவே வந்து இந்த ரிசல்ட்ஸ் வரதுக்குள்ளே இந்த இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து முடிச்சிட்டிங்கனாலே ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் வந்து ஆல் the best. Mains பொறுத்த வரைக்கும் நம்ம மைண்ட் செட் தான். நம்ம வந்து இது இவ்வளோ இவ்வளோ படித்தது போதும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னாலே நம்ம வந்து மெயின்ஸ் வந்து ஏஸ் பண்ணிடலாம். நிறைய ரைட்டிங் டெஸ்ட் எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் சீரிஸ் போட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி அந்த முப்பது டெஸ்ட்டும் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டும் ஃபுல்லாக எழுதுங்க. என்ன மிஸ்டேக்ஸோ அப்படியே அந்த இடத்துல ரெக்டிஃபை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து மெயின்ஸ் வந்து கிராக் பண்ண முடியும். Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.